ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்னைக்கு கோவில் முடிச்சு வீட்டுக்கு வரும்போது ஒரு கொக்கு அடிபட்டு கிடந்தது, சிறகு இல்லாம. அதுக்கு இப்ப நம்ம சாப்பாடு கொடுக்க போறோம். வாங்க. இப்ப என்ன செய்யணும்ப்பா? அப்பா எப்பா குடிச்சாச்சா?
ஆ ஆ
ஓகே ஓகே ஓகே.
இப்படி வைக்கணும். டேய் சும்மா இரு.
என்னாச்சு?
எலும்பு துண்டாக உடஞ்சிருக்குது. இது எலும்பு, இந்த எலும்பு உடஞ்சிருக்கு.
ம்.
இப்போ இதை ஜாயின் பண்ணி வச்சாலும் இதுக்கு இதை ஆப்ரேட் பண்ண முடியுமான்னு தெரியல. நரம்பு என்னன்னு தெரியல.
இப்போ இதுக்கு ஃபர்ஸ்ட் நகத்தை கட் பண்ணி விடுங்க. இப்போ வருது வருது, நகத்தை வச்சு பிடிக்குது பார்த்தீங்களா? வாந்தி வச்சு கொடுக்கல நானும். அப்போ ஓகே, பயப்படாத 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 பயப்படாத, ஓகே பயப்படாத. சட்டை பிடிச்சிருக்கு. மீன் பக்கத்துல இருந்து கொடுக்கட்டா? இல்லை அந்த செடி பண்ணிட்டு இருக்கிறீங்க.
காயம் பட்டு நிறைய நாள் ஆயிருக்கும் போல, எல்லாம் நல்லா உணங்கி போயிருக்குது.
ம்.
பா, நான் மீன் கொடுத்தட்டா?
ம் அதை கட் பண்ணி கொடுக்கணும். பெரிய மீன் அது. எடுத்து தூக்கி பிடி,
பயமா இருக்குது.
கொத்து மீனை கொத்து.
வேண்டாம், அங்க பயமா இருக்குது.
இதை எப்படி உள்ளே தள்ளுதான்னு தெரியலையே.
இந்த சிப்பில கொடுக்கட்டா?
இந்த எலும்பு வந்து இந்த சதைக்கு உள்ளே இருக்கணும். கேட்டுதா? இது எலும்பு.
ம்.
இந்த எலும்பு இந்த இடத்துல கட்டாகி வெளியில் வந்திருக்கு.
போனதுக்கும்
இந்த சதைக்கு உள்ளே எப்படி உள்ளே சொருகி வச்சா சரி. அவனை அதை எப்படி உள்ளே தள்ளுதுன்னு தெரியல.
கஷ்டமாக, ரொம்ப கஷ்டமான காரியம். ஏன்னா இப்படியே சும்மா வெளியில் வச்சு ஜாயின் பண்ணி கெட்டி விட்டாலும் இதுக்கு ஆப்ரேட் பண்ண முடியாது ரெக்கையை.
ஆப்ரேட்டர் இப்போ ஆப்ரேட்டர் என்னது?
சரி, இப்போ
பறக்க முடியாது அதுக்கு.
ம்
அதுக்கு அத வச்சு பறக்க முடியாது.
மீனை எத்தனை ரூபா கட் பண்ணி கொடுத்து பார்ப்போமா? அதான் முழுசாக கடிக்க, முழுசாக விழுங்கிருவியா நீ? விழுங்கு.
விழுகாட்டா நல்லா ரிலாக்ஸ் ஆகட்டும். அது வரைக்கும் நான் தடவி. இப்போ நான் கொடுக்கட்டா?
ம்
நான் கொடுக்கட்டா?
இந்த வலி
இந்தா தின்னு. இப்போ கொஞ்ச நேரம் அதை ஓட விடுங்க, அப்பதான் தின்னும் போல. ரெக்கையை விடுச்சுட்டா, ரெக்கையை விடுச்சுட்டா.
பயத்தில் இருக்கு போல, அதான் திங்க மாட்டாங்க. மீன் வேண்டாமா?
நான் ஃபுல்லா கொடுத்தப்ப மட்டும் திங்குது இது. நான் கொடுக்கட்டு? கொடுங்க கொடுங்க.
கொத்தும், கைய கொத்தும்.
கூட
இப்படி பக்கத்துல வச்சு கொடுங்க, கொஞ்சம் இந்த சைடு வச்சு. கொஞ்ச நேரம் விடுங்களா, அது அங்க இங்கேயும் ஓடட்டும். என்ன அதுதான் நான் பார்க்கட்டேன்.
உனக்காக ஒரு மீனை வேறு எடுத்துட்டு வந்தேன், நல்ல மீனை. தின்னு. வேண்டாமா மீன் வேண்டாமா?
பயப்படாத. பயமா இருக்குது. ஓடிடுச்சு. வா, அங்கேயே வச்சிருங்க, நான் தடவுதேன். கத்து கத்து, ஒன்றும் இல்லை, கத்து கத்து கத்து.
அது இப்ப பயத்துல இருக்கு, சாப்பிடாது.
ம் சரி பண்ண முடியுமா?
இன்னொரு ரெக்கையை காணல அப்படின்னு தானே.
ம்.
ஏன் சொல்லு. ஆ, அது எலிய இதை கடிச்சாங்க.
ഇവിടെ ഒരു சிறகையும் காணியில.
இதுக்கா ஓட்ட ஓத்தோட ஓட்டம். எலிய போட்டு பட்டியை கடிச்சாங்க.
பூச்சி பூச்சி இது தட்டு விடுங்க. திரும்ப எங்கதான் போய் உட்கார்ந்தாரு? அப்பா போட்டு ரத்தம் தடுக்கிட்டு ஏதாச்சும் வச்சு ரத்தத்தை தொடச்சி கொடுங்க. இப்போ ரத்தம் வருது, அதை ஏதாச்சும் வச்சு ரத்தத்தை தொடச்சி கொடுங்களா. வலிக்கும் மெதுவா. லிடாஸ் லிடாஸ் லிடா லிடாஸ் லிடாஸ். ஓகே ஓகே, கொத்து கொத்து. இப்ப மீனை கொத்தும் போல. அப்பா வைங்க. பா பா எமி கொக்கு. ஆ, அதுக்கு அடிபட்டு இருக்குது அந்த வாரம். ஒன்னும் தெரியாது, கொத்தாது. எப்பா இந்த மீனை கொடுங்க இருக்கா. இப்ப லிதா சாயா.
சரி, கொஞ்ச நேரம் உள்ளே இருக்கட்டும். நம்ம அப்புறமா எடுத்து
இப்ப நான் கொஞ்சம் தொடுதேன்.
அப்புறமா எடுத்து மருந்து போடலாம். மருந்து போட்டு அதை சரிய முடியும், சரி பண்ண முடியுமான்னு பார்ப்போம்.
அதை கழுத்து பிடிங்க இருக்கா.
கழுத்தெல்லாம் பிடிக்க முடியாது, நீ சும்மா தொடு. ம்
எமிங்க வா, இதை தொடு. தொடு தொடு தொடு, ஒன்றும் செய்யாது. நானே இந்த தொட்டா வரேன்.
ம்.
அது சாப்பிடாம மயங்கி போயிடும்.
சாப்பாடு உள்ளே வைப்போம். உள்ளே வச்சுட்டு அப்புறம்.
கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும், அப்புறமா மருந்து போட்டு சரி பண்ணுவோம்.